ஆண்டவரே இதெல்லாம் பார்க்கிற குடும்ப குடும்பமா தேவனுடைய சமூகத்துல வந்து அவரை ஆராதிக்க நீங்க தான் ஜெபிக்கணும். என் கணவர் இப்படி இருக்காரு, நான் ஆண்டவருடைய சமூகத்துல, என் பிள்ளை எப்படி இருக்கானே, ஆனா நான் ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கேனே என்று நீங்கள் கண்ணீர் விட்டு அழும் போது உன் கண்ணீரை அவர் களிப்பாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. குடும்பத்தோடு தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கும் பொழுது எல்லையில்லாத தேவ சமாதானத்தை பெறுவீர்கள், ஆசீர்வாதத்தை அடைவீர்கள். அது ஒரு நாள் தடைபடவே படாது. ஹல்லேலூயா. அதனால தான் அவர் சொல்றாரு, அப்பொழுது கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு, எந்த மனுஷன் சொல்லாங்க, கர்த்தரே சொல்றாரு, என் இடத்துல நீ மனமகிழ்ச்சியாயிரு, உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு நான் அருள் செய்வேன், உனக்கு நான் தூரமானவர் அல்ல. அதான் சொல்றது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடும் உன் தேவனிடத்திலே அன்பு கூறுவாய்.